மச்சி, என்கிட்ட ஒரு பிஸ்னஸ் ஐடியா இருக்கு மச்சி.
சூப்பரா.
அதுக்கு ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுது. ஆனால் என்கிட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தான் இருக்குது. எனக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் மச்சான்.
அதுக்கு என்னடா, நான் தரேன்டா.
ஓகே மச்சான், பண்ணிடலாம் அப்போ.
Three weeks later.
மச்சான், நம்ம ஆரம்பிச்ச பிசினஸ் செம்ம க்ரோத்தா போயிட்டு இருக்குடா. சூப்பர் ஐடியாடா வந்து.
மச்சான், உனக்கு காசு அமைச்சிருக்க பாரு.
எதுக்குடா அந்த காசு?
அன்னைக்கு பிஸ்னஸ்க்காக வாங்கினல மச்சான் முப்பதாயிரம் ரூபாய், அந்த கடனை திருப்பி குத்துறேன் மச்சான். கடன் காசை குத்துறேன் மச்சான், கிளம்புறேன்.
என்ன மச்சான் உன்னை விட்டு அவன் பாட்டு நடந்து போயின்னு இருக்கான்? இல்ல மச்சான், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொல்லி தான் மச்சான் காசு வாங்கினா. இப்ப நானா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண காசு வாங்கல, முப்பதாயிரம் ரூபாய் உங்ககிட்ட கடன் தான் வாங்கணும்னு சொல்றான் மச்சான். இதுக்கு தானே யாரையும் நம்ப கூடாது. தேவைப்படும் போது யூஸ் பண்ணிப்பாங்க, அதுக்கப்புறம் விட்டு போயிடுவாங்க மச்சான். இப்பயாவது அவனை பத்தி புரிஞ்சுதே. சரி வா போவான். என்ன மச்சான் இருபதாயிரம் அமிச்சிருக்கான், முப்பதாயிரம் ரூபாய் வாங்கினா என்கிட்ட இருபதாயிரம் தான் அமிச்சிருக்கான். இரு அவனுக்கு கால் பண்றேன். ஏ கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு. என்ன கட் பண்ண சொல்ற? பத்தாயிரம் ரூபாய் எனக்கு அமுச்சு விட்டான். பத்தாயிரம் ரூபாய் உனக்கு அமுச்சு விட்டானா? எதுக்குடா? என்கிட்ட போன மாசத்துக்கு போன மாசம் ஐயாயிரம் ரூபாய் வாங்கினல, அதை வட்டி போட்டு பத்தாயிரம் ரூபாய் ஆச்சு. அதான் மச்சான் எனக்கு அமுச்சு விட்டான். சரி மச்சான், நான் போயிட்டு வரேனே. அப்புறம் காசு தேவைப்பட்டா கேளு மச்சான், நான் தரேன். ஆனா வட்டி அதிகம்.